நீங்க இப்படி அடிக்கிறீங்க சரி, இதை விட அவங்க அடிப்பாங்களேப்பா, அதை எப்படி சமாளிக்க போறீங்க? இப்படி வந்து சொல்ற மாதிரிதான் இன்னைக்கு RCBயோட பேட்டிங் வந்து இருந்துச்சுங்க. இன்னைக்கு RCBக்கும் SRHக்கும் நடக்கிற மேட்ச்ல RCB தான் டாஸ் வின் பண்ணி ஃபர்ஸ்ட் பேட்டிங் வந்து சூஸ் பண்ணாங்க. சரி, ஸ்டார்டிங்ல இருந்தே அதிரடி காட்டுவாங்கன்னு நினைச்சோம். அதுக்கு தகுந்தாப்புல விராட் கோலி டுப்ளிசஸோட பார்ட்னர்ஷிப் வந்து சூப்பரா வந்து இருந்துச்சுங்க. 4 ஓவர்லயே 40 ரன்னுக்கு மேல வந்து எடுத்தாங்க. டுப்ளிசஸ் வந்து நின்னு பயங்கர அதிரடியா விளையாண்டுட்டு இருந்தாரு. சரி, அப்படியே உங்களோட பார்ட்னர்ஷிப் வந்து கண்டினியூ ஆகும்னு நினைக்கும் போது டுப்ளிசஸ் வந்து நட்ராஜனோட பால்ல வந்து அவுட் ஆயிட்டாருங்க. அவர் அவுட் ஆனதுக்கு அப்புறம் will Jacks வந்து ஒரு நல்ல இன்னிங்ஸை கொடுப்பாருன்னு நினைச்சோம். அவரும் வந்தவுடனே மர்க்கண்டேவோட பால்ல வந்து நடைய கட்டிட்டாரு. அவ்வளவுதான் போச்சு, இனி கோலி மட்டும் விளையாண்டாதான் ஆச்சு, இனி எங்க RCB மீண்டு வரப்போறாங்கன்னு நினைச்சோம். அப்பதாங்க ராஜத் பட்டிதார் இருந்துகிட்டு, நான் இருக்கப்ப எதுக்கு கவலைப்படுறீங்க, நான் எப்படி விளையாடுறேன்னு மட்டும் பாருங்கன்னு சொல்லிட்டு மனுஷன் 6 4 சொல்லிட்டு அடிச்சு விளாசி தள்ளினாரு. அதுவும் வந்து பாத்தீங்கன்னா ஒரே ஓவர்ல கண்டினியூஸா 4 சிக்ஸ் அடிச்சு பட்டைய கிளப்பினாருங்க. இதனால வந்து பயங்கர அதிரடியா விளையாண்டு 19 பால்ல வந்து ஹாஃப் செஞ்சுரி அடிச்சிட்டாரு. சரிப்பா, இவர் இன்னும் கொஞ்ச நேரம் நின்னு விளையாண்டா கண்டிப்பா RCBயோட ஸ்கோர் வந்து எகிருன்னு நினைச்சோம். அப்பதாங்க ஹாஃப் செஞ்சுரி அடிச்சதுக்கு அப்புறம் ஜெய்தேவ் உனாத்கட்டோட பால்ல வந்து ரஜத் பட்டிதார் வந்து அவுட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் வந்து கேமரான் கிரீனும் கோலியும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாங்க. சரி, இவங்களோட பார்ட்னர்ஷிப் வந்து கண்டினியூ ஆக நினைக்கும் போது விராட் கோலியும் ஜெய்தேவ் உனாத்கட்டோட பால்ல வந்து அவுட் ஆயிட்டாருங்க. உண்மையிலே இன்னைக்கு மேட்ச்ல வந்து கோலி ரொம்ப ஸ்லோவா விளையாண்டுட்டாரு அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். அவர் கொஞ்சம் அதிரடியா வந்து விளையாண்டுருந்தாரு அப்படின்னா நல்லா இருந்திருக்கும். ஆனா விராட் கோலியை பொறுத்த வரைக்கும் ஒரு பொறுப்பான ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்தி ஓடியே விளையாடுற மாதிரி விளையாண்டுட்டு இருந்தாருங்க. அதுக்கப்புறம் எங்க விக்கெட் போனனால அப்படியே ஸ்கோர் வந்து கம்மியாயிரும்னு நினைச்சோம். ஆனா கேமரான் கிரீன் வந்து கடைசி வரைக்கும் நின்னு ஒரு சூப்பரான ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்தினாருங்க. ஆனா அவருக்கு வந்து சப்போர்ட் பண்ணாம லோம்ரோர், தினேஷ் கார்த்திக் எல்லாருமே வர நடை கட்ட அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. கடைசி நேரத்துல ஸ்வப்னில் சிங் வந்து சின்ன ஒரு சப்போர்ட்டை வந்து கேமரான் கிரீனுக்கு வந்து கொடுத்தாரு. இதனால இன்னைக்கு RCB 20 over முடிவுல 206 ரன் வந்து எடுத்திருக்காங்க. உண்மையிலே இதை வந்து சொல்லும் போது இது என்னப்பா நல்ல டார்கெட் தானே, நல்லா பவுலிங் போட்டு RCB இந்த மேட்சை வின் பண்ணிருவாங்களா அப்படின்னு வந்து சொல்லலாம். ஆனா உண்மையிலே இது என்னதான் நல்ல டார்கெட்டா இருந்தாலும் SRHக்கு வந்து இது இந்த டார்கெட் போதுமா அப்படின்னு வந்து சொல்ல முடியாதுங்க. ஏன்னா SRH பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு மேட்ச்லயும் நல்ல ஒரு இன்னிங்ஸ் வந்து கொடுத்து அவங்களோட ரெக்கார்டை அவங்களே வந்து பிரேக் பண்ணிக்கிறாங்க. அந்த அளவுக்கு வந்து அவங்களோட பேட்டிங் வந்து ஸ்ட்ராங்கா வந்து இருக்கு. அதனால RCB இந்த மேட்சை வந்து வின் பண்ணணும் அப்படின்னா ஸ்டார்டிங்ல இருந்தே நல்ல ஒரு பவுலிங் பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து பவர் பிளேல வந்து விக்கெட்டை எடுத்தா மட்டும்தான் இந்த மேட்சை வந்து வின் பண்ண முடியும். இல்லைன்னா ரொம்ப கஷ்டமா வந்து போயிடும். பொறுத்து வந்து பார்க்கலாம் RCB என்ன மாதிரி ஒரு பவுலிங்கை வந்து கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.